Hello viewers, Mahanadhi new promo. Vijay இருந்துட்டு காவேரி என்னுடைய பிறந்த நாளுக்கு ஏதாச்சும் பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கே என்ன அப்படின்றாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் உங்களுடைய பர்த்டேக்கெல்லாம் எந்த சர்ப்ரைஸும் வைக்கலன்றாங்க. அப்படியா, எனக்கு என்னவோ ஏதோ பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுன்றாங்க. நான் என்னங்க வச்சிருக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. இங்கே பார், நீ ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலையும் எனக்கு வந்து நீ ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்க அப்படின்னு தான் தோணிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் நீ என்ன கொடுத்தாலே அதை ஹாப்பியாக நான் ஏற்றுப்பேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க விஜய். ஆனால் நான் வெளியில தாங்க உங்க முன்னாடி நிப்பாட்ட போகிறேன், வெண்ணிலாவை பார்த்தது கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியுன்றாங்க. நீங்கள் வெண்ணிலா கூட சந்தோஷமான ஒரு லைஃப்பை வாழ்ந்தா அது எனக்கும் சந்தோஷம் தான்றாங்க. வெண்ணிலா கூட நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க, அப்புறம் உங்களை விட்டு நான் நிரந்தரமாக போயிடுறேன், என்னைக்கு என்றைக்குமே நான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு வந்து காவேரி முடிவெடுக்கிறாங்க. என்னாச்சு காவேரி, எதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எதை பற்றி யோசிக்கலையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சீக்கிரமாகவே வந்து இவரோட பர்த்டேக்கு வெண்ணிலா கூட்டியதுன்னு நிப்பாட்டணும், அதை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார் அப்படின்ட்டு இந்த இடத்துல காவேரி நிறையவே கற்பனைகளோடு இருக்காங்க. ஆனால் காவேரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன மைண்ட் செட்னா, அவ்வளோதான், இனி விஜயோட லைஃப்ல நம்ம இல்லை, விஜய் லைஃப்பை விட்டு நம்ம போகிறது தான் பாக்கி அப்படின்ட்டு காவேரி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. காவேரி என்னதான் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாலுமே விஜய் கண்டிப்பாக வெண்ணிலாவை பார்த்தாலுமே காவேரி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.